ஊருக்கு கிராமத்துக்கு போயிருந்தோம். அப்போ எங்கள் அப்பாட்ட வந்து அந்த Tool வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எதுக்குன்னா நம்ம புல் இதெல்லாம் தோண்டி எடுக்கிறதுக்காக ஒரு Tool கேட்டிருந்தேன். அப்போ கொடுத்துருக்காங்க. But this is separate piece. இது நம்ம ஒரு வேப்பங்கம்பு இருக்குது. இது நம்ம கொஞ்சம் செதுக்கி இந்த கேப்பில் சொருக்கி நம்ம ஒரு மம்முட்டி மாதிரி மாற்றிடலாம். சரிங்களா? பண்ணலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ். இந்த ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணிட்டோம்னா கைப்பிடியும் நல்லா நல்லாயிருக்கும். இல்லை ஸ்கின் வந்து நம்ம ரஃப்பாக இருக்கா இந்த ஸ்கின்.
வணக்கங்க. ஆமாங்க, விவசாயத்துக்கு இப்படி ஒரு Tool வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு இப்போ தாங்க தெரிஞ்சது. நாங்கள் எப்படி ரெடி பண்ணோன்னு பார்த்தீங்க. ஆனால் இந்த டூலை வச்சு நாங்கள் என்னென்ன வேலை பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். ஸ்டே டியூனுங்க.